சர்வதேச தரத்தில் அழகு கலை நிபுணர் பயிற்சி வழங்கும் லாக்மே அகாடமி கோவை காந்திபுரத்தில் தொடக்கம். சர்வதேச தரத்திலான அழகு கலை நிபுணர் பயிற்சியை வழங்கும் லாக்மே அகாடமி கோயம்புத்தூரில் புதிய கிளையை திறந்துள்ளது. தென்னிந்தியாவில் முதல் முறையாக அதிநவீன உபகரணங்களுடன் அமைந்துள்ள இந்த பயிற்சி மையத்தில் திறப்பு விழா அறிமுக சலுகையாக பயிற்சி கட்டணத்தில் 50% தள்ளுபடி வழங்கப்படுகிறது. அழகுக்கலை நிபுணராக வேண்டுமென விரும்புவோரின் கனவுகளை நனவாக்கும் லாக்மே அகாடமி உலக தரத்திலான அழகுக்கலை பயிற்சியை வழங்குவதில் முதலிடம் வகிக்கிறது. அழகுக்கலை, உடல் நலன் பராமரிப்பு உள்ளிட்டவற்றில் தலைசிறந்த நிபுணர்களைக் கொண்டு பயிற்சி அளிக்கும் லாக்மே அகாடமி இங்கு பயிற்சி பெறுவோரை சிறந்த அழகுக்கலை நிபுணர்களாக்குவதுடன் தொழில்துறை வல்லுநர்களாகவும் உருவாக்குகிறது. குறிப்பாக உலகம் முழுவதும் அதிநவீன கல்வி மற்றும் பயிற்சியை வழங்கும் அப்டெக் நிறுவனத்துடன் இணைந்து அழகு கலையில் தலைசிறந்த பயிற்சியாளர்களுடன் செயல்படும் லாக்மே அகாடமியில் பயிற்சி பெறுவோர் நவீன அழகு கலை மையங்கள், ஃபேஷன் போட்டோஷூட் நிறுவனங்களில் மட்டுமின்றி மணப்பெண் மற்றும் மணமகன் அலங்காரம், சினிமா, சின்னத்திரை மற்றும் சமூக வலைதள பிரபலங்களுக்கான தனித்துவ அலங்காரம், செலிபிரிட்டி ஸ்டைலிஸ்ட், மேக்கப் ஆர்டிஸ்ட் மூலம் சிறந்த வேலைவாய்ப்புகளை பெற முடியும். தென்னிந்திய அளவில் எங்கும் இல்லாத அளவுக்கு அதிநவீன உட்கட்டமைப்பு வசதிகளுடன் கோவை காந்திபுரத்தில் தொடங்கப்பட்டுள்ள லாக்மே அகாடமி பயிற்சி மையத்தில் அழகு சாதனங்களை கையாளுதல், சிறப்பு சரும பராமரிப்பு, முடி அலங்காரம் மற்றும் பராமரிப்பு, ஒப்பனை கலை, நகங்கள் சீரமைப்பு மற்றும் அழகுபடுத்துதல், உடல் நலன் பராமரிப்பு உள்ளிட்டவற்றில் சர்வதேச தரத்திலான பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. லாக்மே அகாடமி திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக பிரபல திரைப்பட நட்சத்திரம் சைத்ரா ரெட்டி பங்கேற்றார். யான் அறக்கட்டளை பிரதீப் குமார், தொழிலதிபர் KV Arangasamy, Lakme academy நிர்வாகி விஜயசூரியன், லக்ஷ்மி மற்றும் சின்னத்திரை, சமூக வலைதள பிரபலங்கள் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர்.
ஹாய், எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்களோட சைத்ரா. நான் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கிற லாக்மி அகாடமியோட ஓப்பனிங்க்கு தான் வந்திருக்கேன். ஸோ இதோட ஓப்பனிங் லாக்மின்னு சொன்ன உடனே நான் ஃபர்ஸ்ட்ல நினைச்சது சலூன் தான். அதுக்கப்புறம் அது சொன்னாங்க, it's a training academy. So training அகாடமினா என்னெல்லாம் கோர்சஸ் இருக்கும், it's all about beauty courses, hair styling and ஸ்கின்னை பத்தி உங்களுக்கு என்னெல்லாம் கோர்சஸ், லைக் இவங்க இதான் இப்போதான் சொல்லிட்டு இருந்தாங்க. மேக்கப் கோர்சஸ்லயே நிறைய வித்தியாசம் இருக்கா, ஹெச்டி மேக்கப். ஸோ இந்த மாதிரி எல்லாம் எனக்கு ஆக்சுவலி இந்த ஃபீல்ட்ல இருந்து எனக்கே தெரியாது. So it's very nice thought that they have a beautiful academy for the students want to learn. And நீங்க ஒரு ஆண்டர்பிரினரா இல்ல உங்க கால் மேல நீங்க நிக்கணும், I want to be a self confident and நானே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, so this is a beautiful platform for you guys. So you guys can come to Lakme Academy and உங்களுக்கு எந்த மாதிரியான ட்ரைனிங் தேவை, இப்போ நான் ஒரு பிரைடல் லுக் கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஹேர் ஸ்டைலிங் கத்துக்கணும், அதுக்கப்புறம் I want to start பியூட்டி பத்தி கொஞ்சம் ஸ்கின் பத்தியும் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ all the courses they have here in Lakme Academy. So over to Lakshmi ma'am, please. I want you to explain. See sir, actually எல்லாருமே மேக்கப்னா என்ன நினைப்பாங்க, ஏதோ நாம இல்லாதது நம்ம வந்து ரொம்ப அழகேத்திட்டு வருவோம், அப்படி கிடையாது. சி, நம்ம சினி ஃபீல்டுக்கா இருக்கட்டும், எங்க ஒரு பிரைடலா இருக்கட்டும், ஏன் அவங்க மேக்கப் சூஸ் பண்ணுவாங்கன்னா அவங்களோட அழகு கொஞ்சம் மெருகேத்த. ஸோ அது பர்ஃபெக்டா டிஃபைன்டா பண்ணும்போது it looks more beautiful. So இந்த மேக்கப் மட்டும் இல்லை, நம்ம வெளியே போகும்போது நல்லா ரெப்ரசென்ட் பண்ணிக்கிட்டா அதோட தனி லுக்கே வேற. So I want you guys to learn in such a way that யாரே இருந்தாலும் அந்த ஃபேஸ்க்கு எப்படி மேக்கப் இல்லை எப்படி ஸ்டைலிங் பண்ணா நல்லா இருக்கும் தான் you should have a better vision.
இல்லையா? சின்ன குழந்தையிலிருந்தே பெண் குழந்தைங்க அப்படின்னாலுமே அழகா இருக்கணும். இப்போ வந்து ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இல்லாமல் இந்த கோர்ஸ் யார் வேணா கற்றுக்கலாம். ஸோ லேடிஸ் மட்டும்தான் கற்றுக்கணும்னு இல்லை. இது வந்து unisex academy, even transgender also. இப்போ நம்ம ஃபைனலாக நம்ம வின் பண்ணின ஒரு ட்ரைனர் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்ஜெண்டர் ஜவானில் Back stage work பண்ணியிருக்காங்க அவங்க.
Very nice.
அதுவும் லாக்மியில் அவங்க படித்தவங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு ப்ரொஃபஷ்னலான ஒரு ட்ரைனிங் அகாடமி இது. ஸோ
இந்த கோர்ஸோட டைமிங் டியூரேஷன் எவ்வளோ?
சார், இது 3 மந்த்ஸ்ல இருந்து நமக்கு 12 மந்த்ஸ் வரைக்குமே கோர்சஸ் இருக்கு சார். டிஃப்ரென்ஸ் அவங்களுடைய, இப்போ எனக்கு 3 மந்த்ஸ் போதும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் கொடுத்து ஒரு 6 மந்த்ஸ் கோர்ஸை நம்ம 3 மந்த்ஸ் வரைக்கும் நம்ம வந்து பிளட்ஜ் பண்ணி கொடுப்போம். They have to come full day. இல்லாட்டி ஹாஃப் டே கோர்ஸ் இருக்குது, வீக்லி 2 டேஸ் இருக்குது, வீக்கெண்ட் கோர்சஸ், அந்த மாதிரி நம்ம கோர்சஸ் கொடுக்குறோம். மேக்ஸிமம் 12 மந்த்ஸ் வரைக்கும் இந்த கோர்சஸ் இருக்கு.
Housewife, students and யாரா இருந்தாலும் இல்லை பார்ட் டைமா நான் எங்களால ஃபுல் டைம் தான் வர முடியும் அப்படின்றவங்களுக்கு கூட weekends also they can come and learn.
கொடுக்குறோம். ஆமாம்,
ஒரு தொழில் முனைவராக ஈஸியாக வரலாம். அதுக்குண்டான எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்குது.
இதில் இருக்கு
அவங்களுக்கு ஒரு பேஷனாக இருக்கலாம், ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கலாம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸும் கூட அவங்க வந்து படிக்கும்போதே ஏர்ன் பண்ண முடியும்.
இந்த ட்ரைனிங் கொடுக்குறவங்க வந்து எந்த மாதிரியான எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க?
சார். ட்ரைனிங் கொடுக்குறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் லாக்மே வந்துட்டு அவங்க ட்ரையல் கம்ப்ளீட் பண்ண வைப்பாங்க சார். அதனால தான் நம்ம அவங்கள சர்டிஃபைடு ட்ரைனர்ஸ்னு சொல்கிறோம். ட்ரையல்லே வந்து 3 டெஸ்ட் அவங்க கம்ப்ளீட் ஆகி ஃபைனல் அசஸ்மெண்ட் முடிஞ்சு தான் நமக்கு இங்கே அனுப்புவாங்க. ஸோ அவங்க என்ன படிச்சிருந்தாலுமே அங்கே பாஸ் ஆகணும். அப்போதான் அதனால தான் ப்ரொஃபஷனல் ட்ரைனர், சர்டிஃபைட் ட்ரைனர்ஸ் நம்ம சொல்கிறோம். ஸோ நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறது ஈஸி சார். பட் ப்ரொஃபஷனலாக இந்த சிசரை இப்படி தான் ஹோல்ட் பண்ணணும், இந்த ப்ளோ ட்ரையரை இப்படி தான் வைக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபார்மேட் இருக்கு. அந்த மேனர்ஸ் வந்து நம்மளுடைய லாக்மே அகாடமியில் ப்ரொஃபஷனலாக சொல்லித்தரோம்
இந்த அகாடமி வேற எங்கெங்க இருக்குங்க மேடம்?
பியூட்டி
இது
sir. All over India 160 branches இருக்குது சார் நமக்கு. பட் நமக்கு கோயம்புத்தூர்ல இப்போ நம்ம காந்திபுரம் it is central ஹப்ல இருக்கு.
யான் எஜுடெக்குங்கிறது கம்பெனி பேர்.
யான் எட்டெக்குங்கிற கம்பெனியில் இருக்கு ஃபர்ஸ்ட் பிரான்ச்.
இது எங்களோட ஃபர்ஸ்ட் பிரான்ச். நாங்கள் சவுத் இந்தியா ஃபுல்லாக இனி வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண போகிறோம். இது ஃபர்ஸ்ட் Branch இது.
Very nice.
சார், சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அழகு நிலையம் மையங்கள்.
ஆமா சார், அதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு 8.5 கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க.
ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஜாஸ்தி சார்.
அதுக்கு உண்டான பெரிய சோர்சஸ் வந்து இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. அதுக்கு உண்டான ட்ரைனிங் சென்டர் இந்த மாதிரி ப்ரொஃபஷனலாக கம்மி. சின்ன சின்ன ட்ரைனிங் சென்டர்ஸ் இருக்கு. எல்லாமே நம்பி போக முடியுமா? இல்லை அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து குவாலிட்டியா வந்து இது டீச் பண்றாங்களான்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு சர்டிஃபிகேட் போது அவங்க நம்ம வந்து ஒரு பிராண்டை நம்ம பிலீவ் பண்றோம். ஸோ அதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதாகிட்டு இருக்கு. இந்த மாதிரி.